இன்றைக்கு குடும்பங்கள், கூட்டு குடும்பங்களை நம்மால் எங்கே காண முடிகிறது? ஆம், குடும்பம் என்ற ஒன்று அன்று இருந்த பொழுது அனைவரும் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம், உணவை பகிர்ந்து கொண்டோம், உறவுகளை சொல்லிக் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு நம் குழந்தைகளிடம் கூட இன்றைக்கு நாம் உறவுகளை சொல்லிக் கொடுக்க மறந்துவிட்டோம். ஆனால் இன்றைக்கு குழந்தைகளுக்கு என்ன தெரியுமா சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்? வீட்டிற்கு வரும் உறவுகளிடம், இதோ பார் என்னுடைய ஃப்ரிட்ஜ் போன வருடம் அட்சய திருதியில் வாங்கியது, இதோ என்னுடைய அணிகலன் போன வருடம் ஆடி ஆஃபரில் வாங்கியது என்று சொல்லிக் கொடுக்க தெரிந்த நமக்கு இவர் உன் மாமா, இவர் உன் சித்தப்பா, இவர் உன் பெரியப்பா என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்பங்களில் பிள்ளைகளுக்கு உறவு என்ற ஒன்றை சொல்லிக் கொடுக்க நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம். அன்றைக்கு கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம். ஆம், நிதர்சனமான உண்மைதான். இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் கூட்டு குடும்பங்களாக இருக்கின்றன? இன்றைக்கு குடும்பம் என்ற ஒன்றே இல்லாத நிலையில் தான் இருக்கிறது. அப்பா பார்ல அம்மா பார்லரில் கிடக்க, அப்பா பாரில் கிடக்க, பிள்ளையோ நடு தெருவில் கிடக்க என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்பங்கள் நிலைமை இப்படியாக இருக்கிறது. ஆம், குடும்பங்கள் அன்றைக்கு கூட்டு குடும்பமா கூட்டு குடும்பமாக வாழ்ந்தபோது நாம் மகிழ்ச்சியாக இருந்தோம். இன்றைக்கு நம்மால் குடும்பங்களையும் காண முடியவில்லை, குடும்பங்கள் உறவுகளாக இருப்பதையும் காண முடியவில்லை. வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்தால் அவர் சித்தப்பா சித்தி அவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள் என்ற காலம் மாறி இன்றைக்கு இவன் எதுக்குப்பா நம்ம வீட்டுக்கு வந்தான், இவன் ஏன்ப்பா நம்ம வீட்டுக்கு வந்தான் அப்படின்ற நிலைமைக்கு இல்லைங்க நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். குடும்பங்கள் எங்கெங்க புறக்கணிக்க, குடும்பங்கள் எங்கெங்க இன்றைக்கு போற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு? இன்றைக்கு குடும்பங்கள் WhatsApp புலனங்களில் மட்டுமே இன்றைக்கு குடும்பங்களை கூட்டு குடும்பங்களாக காண முடிகிறது. ஆனால் குடும்பங்கள் ஆங்காங்கே குடும்பங்களாக இருக்க இருப்பதில்லை என்று என்னுடைய வாதத்தை முன்வைக்கிறேன். தங்கை சொன்னார்கள், அமெரிக்காவில் வந்து குடும்பங்கள் குழுக்களில் கூட்டு குடும்பமாக கூட்டு குடும்பங்களாக இருக்கிறார்களாம். ஆனால் நம் இந்திய தேசத்தில் கூட்டு குடும்பங்களாக இருக்கிறார்களா என்பதுதானே என்னுடைய கேள்வி. குடும்பங்கள் போற்றப்படுகிறார்கள், உங்களுடைய கருத்து வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை குடும்பங்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டு தான் இருக்கிறது. அத்தை மாமா என்று சொல்லிக் கொடுக்க தெரிந்த உனக்கு அத்தையை வீட்டுக்கு வான்னு அழைக்க தெரியல, மாமாவை வீட்டுக்கு வான்னு அழைக்க தெரியல. இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு பலரால் புறக்கணிக்கப்பட்டு இருப்பது, அதாவது காதல் திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வீட்டை விட்டே வெளியில் அனுப்புகிற நிலைமை இருக்கு பார்த்தீங்களா? இன்றைக்கு குடும்பங்களில் இருந்து பலரை தூர வைப்பதுதான் இன்றைக்கு குடும்பங்களாக இருக்கிறது. குடும்பங்கள் அவர்களை தன்னோடு சேர்த்து உறவு கொள்ளும் ஒரு உறவாக இருக்கவில்லை. அதுதான் பாப்பா, அதுதான் தங்கை சொல்றேன். இன்றைக்கு குடும்பங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டு தான் இருக்கு. குடும்பங்களை எங்கேயுமே ஒற்றுமையாக காண முடியல. அவங்க எப்பவுமே ஒத்துமையா இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில பல சந்தோஷங்களை சந்தோஷமான நிகழ்ச்சிகளை நடத்தலாம். கூட்டு குடும்பம் என்ற ஒன்று இன்றைக்கு கட்டாயமான தேவைங்கம்மா. அதாவது காலம் காலமாக நம்ம வந்து குடும்பங்கள், அதான் ஒரு ஊர் சேர்ந்தாதான் திருவிழாவே ஆனால் ப நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி குடும்பங்களில் அத்தை மாமா சித்தப்பா பெரியப்பா அங்காளி பங்காளி அண்ணன் தம்பின்னு எல்லாருமே இருந்தாதான் குடும்பன்றது கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் அது சாத்தியம்னு சொல்கிறேங்க.